1 தெசலோனிக்கர் 5வது அதிகாரம் 18வது வசனம். Welcome to church. எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள், அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. கடவுளுடைய சித்தம் நம்ம கர்த்தருக்கு நன்றி சொல்லுவது. எல்லாவற்றுக்கும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள். ஜபனா ஸ்தோத்திரம் இல்லாமல் ஜபம் இருக்கவே கூடாது. ஸ்தோத்திரம் கண்டிப்பாக இருக்கணும். கடவுள் கர்த்தர் நமக்கு செய்த நன்மைகளை நாம் நினைத்து பார்க்கணும் வாழ்க்கையில். அதை நினைத்து நன்றி சொல்லணும். எப்பவுமே நமக்கு நிறையா மறதி இருக்குது. நன்மைகளை பெறும்போது மனிதர்களுக்கு மறதி நிறையா இருக்குது. அதனால் எழுதி கூட வைத்து கொள்ளலாம். அதனால தான் 1 தெசலோனிக்கர் 5:18 சொல்லுது, எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் செய்யுங்க, எல்லாத்துக்கும் நன்றி சொல்லுங்க. கர்த்தருக்கு நன்றி சொல்லும்போது மனப்பூர்வமாய் சொல்லணும். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து, இருதயத்தின் ஆழத்திலிருந்து உணர்ந்து நன்றி சொல்லணும். அப்படி சொல்லுவது தான் நன்றி. அதனால்தான் இரவு தூங்கிறதுக்கு முன்னாடி நன்றி சொல்லுவது ரொம்ப முக்கியமாக இருக்குது. அந்த நாளில் கர்த்தர் நமக்கு என்ன செஞ்சிருக்கிறார், என்ன காரியங்களை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார் அப்படின்றத யோசித்து பார்த்து நன்றி சொல்லி நம்ம உறங்க செல்வது ரொம்ப முக்கியமாக இருக்கிறது. ஒவ்வொரு ஜபத்திலும் நாம் நன்றி சொல்ல வேண்டும். சங்கீதம் அதுதான் அவருடைய சித்தமோ அவருடைய விருப்பமுமாய் இருக்கிறது என்று வேதம் சொல்லுது. எல்லாவற்றுக்கும் நன்றி சொல்லுங்க. சங்கீதம் 50:14, நீ தேவனுக்கு ஸ்தோத்திர பலியிட்டு உன்னதமானவருக்கு உன் பொருத்தனைகளை செலுத்தி ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். கர்த்தர் சொல்றாரு, நீ தேவனுக்கு ஸ்தோத்திர பலியிட்டு உன்னதமானவருக்கு என் பொருத்தனைகளை செலுத்தி. அப்போ தேவனுக்கு நாம் ஸ்தோத்திர பலி இடணும்னு வேதம் சொல்லுது. அதே 17வது வசனம், சாரி 23வது வசனம், ஸ்தோத்திர பலி இடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான். ஆண்டவருக்கு நம்ம நன்றி சொல்லும்போது அவரை மகிமைப்படுத்துகிறோம். We glorify God. தேவனை மகிமைப்படுத்துவது தான் கர்த்தருக்கு நாம் செலுத்துகிற நன்றி. அப்போது நாம் தேவனை நன்றி சொல்லும்போது, கர்த்தருக்கு நாம் நன்றி சொல்லும்போது அவரை நாம் மகிமைப்படுத்துகிறோம். வருஷ கடைசியில் வந்திருக்கிறோம். எப்பவுமே வருஷ கடைசியில் நன்றி சொல்லுவோம் நம்ம கர்த்தருக்கு. இந்த நாட்களை நிறைய பயன்படுத்தி கொள்ளுங்க. வருஷம் முடிகிற வரைக்கும் நன்றி நிறைய சொல்லுங்க. கர்த்தர் உங்கள் வாழ்நாட்களில் கர்த்தர் செய்த நன்மைகளுக்காக, இந்த வருடத்தில் கர்த்தர் செய்த காரியங்களுக்காக நன்றி சொல்லி புதிய ஆண்டுக்குள்ளே நாம் பிரவேசிப்போம். வருஷங்களை நன்மையால் முடிசூட்டுகிறேன் என்று கர்த்தர் நமக்கு சொல்லி இருக்கிறார். அதனால் நாம் நன்றியோடு இந்த ஆண்டை முடித்து புதிய ஆண்டுக்குள்ளே ஒரு நல்ல ஒரு எதிர்பார்ப்போடு கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை வைத்திருக்கிறார். நம்ம யோபு சொல்கிறபடி ஆராய முடியாத பெரிய காரியங்களையும் எண்ண முடியாத அதிசயங்களையும் தேவன் நமக்காக பரலோகத்தில் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். அதனால் வரும் வருடங்களில் நம்ம நிறையா விசுவசித்து தேவனிடத்திலிருந்து பெரிய காரியங்களை பெற்றுக்கொள்வோம். எப்பவுமே நன்றி சொல்லும்போது கர்த்தரோடு நாம் ஐக்கியப்படுவோம். ஏன்னா நன்றி சொல்கிற ஜெபமே கர்த்தரோடு, நம்மை படைத்தவரோடு நம்மை ஐக்கியப்படுத்தும். அதனால்தான் நம்ம நன்றி சொல்வது ரொம்ப முக்கியமாக இருக்கிறது. எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் நன்றி சொல்லுகிறீங்களோ உங்கள் ஜெப வாழ்க்கை ரொம்ப சுலபமாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையே ஈஸியாக இருக்கும். நிறைய வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கிறவங்கள நீங்கள் பார்த்தீங்கன்னா, போராட்டம் இருக்கிறவங்கள நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஆராய்ந்து பார்த்தீங்கன்னா, அவங்க நன்றி உள்ளத்தோடு இல்லாதது தான் முக்கியமான காரணமாக இருக்கும். கர்த்தர் செய்த காரியங்களில் நன்றி உள்ளவர்களாக இருப்பாங்கன்னா அவங்க வாழ்க்கை ரொம்ப சுலபமாக இருக்கும், ஈஸியாக இருக்கும். அவங்க வாழ்க்கையில் நிறைய ஆசீர்வாதங்கள், நன்மைகள் நிறையா காணப்படும். ஆசீர்வாதத்துக்காக ஜெபிக்க வேண்டியதில்லைன்ற அளவுக்கு அவங்க வாழ்க்கையில் ஆசீர்வாதமும் நன்மைகளும் நிறையா இருக்கும். எப்பவுமே நம்ம வாழ்க்கையில் பாடுகளோ, உபத்திரங்களோ, துன்பங்களோ, கஷ்டங்களோ, வியாதிகளோ, போராட்டங்களோ நம்மளை நெருங்கி வரும்போது நம்முடைய இருதயத்தை ஆராய்ந்து பார்க்கணும். நம்ம கர்த்தருக்கு நன்றி உள்ளவர்களாக இருக்கிறோமோ என்று. நம்ம நன்றி உள்ளவர்களாக நம்ம இருப்போம்னா நிச்சயமாக நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், கர்த்தர் சொல்கிறார், ஆபத்து நாட்களில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுதலை பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். ஆபத்து நாட்களிலே என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன். ஆபத்து சூழ்ந்து வரும்போது, பாடுகள், உபத்திரங்கள், இந்த உலகத்தோட இருள் நம்மளை சூழ்ந்து வரும்போது அது நம் கண் எதிர்க்கே ஒன்றும் இல்லாமல் போகிறத நம்மளால் பார்க்க முடியும். அதுதான் நன்றி சொல்கிறதோட எஃபெக்டே, வல்லமையே அதுதான். நம்ம வாழ்க்கையில் எப்போ கர்த்தருக்கு நன்றி சொல்வது குறைகிறதோ, நன்றி உள்ளம், கிராட்டிடியூட் நம் வாழ்க்கையில் கம்மி ஆகுதோ, அப்பொழுதெல்லாம் பிரச்சனைகள் தலை தூக்குகிறத உங்களால் பார்க்க முடியும். அதை நீங்கள் சரி செய்யணும் அப்படின்னா நன்றி சொல்ல பழகிக்கணும், நன்றி சொல்ல கற்றுக் கொடுக்கணும். இயேசு ஜெபித்தார் இந்த பூமியில் இருந்தப்போ. ஆனால் அவர் என்ன வார்த்தைகளை பயன்படுத்தினார்னு தெரியவே தெரியாது யாருக்கும். சீடர்கள் வந்து இயேசு இடத்துல கேட்குறாங்க, எங்களுக்கு ஜெபிக்க சொல்லி கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அந்த பரலோகத்து மந்திரத்தை சொல்லி கொடுக்குறார். ஆனால் அதுவே பழைய ஏற்பாட்டின் ஜெபம் தான், அது புதிய ஏற்பாட்டின் ஜெபம் இல்லை. அப்போது ஆண்டவர் என்ன ஜெபித்தாருன்னு நமக்கு தெரியல, என்ன வார்த்தைகளை அவர் பயன்படுத்தினார் ஜெபத்துலன்னு தெரியல. ஆனால் யோவானில் நம்ம வாசிக்கிறோம், யோவான் 6:11, இயேசு அந்த அப்பங்களை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி சீடர்களிடத்தில் கொடுத்தார். இந்த 5 அப்பத்தையும் 2 மீனையும் ஒரு சிறுவன் இயேசு இடத்துல கொண்டு வருகிறான். அவர் போதித்த போது மக்கள் பசியோடு இருந்தாங்க. அப்போ இயேசு யாராவது உணவு எடுத்துகிட்டு வந்தீங்களான்னு கேட்டார். அப்படி கேட்கும்போது ஒரு சின்ன பையன் வந்து அவரிடத்துல 5 அப்பத்தையும் 2 மீனையும் கொடுத்தான். அதை எடுத்து கர்த்தர் என்ன செஞ்சார் பாருங்க, இயேசு அந்த அப்பங்களை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி சீடர்களிடத்தில் கொடுத்தார். அவர் ஒன்றுமே செய்யல, அதை எடுத்து பிதாவுக்கு நன்றி சொன்னார். நன்றி சொல்லிட்டு சீடரிடத்தை கொடுத்து பந்தியில் அவர்களுக்கு கொடுங்க அப்படின்னு கொடுக்குறார். அவங்க எடுக்க எடுக்க அந்த 5 அப்பமும் 2 மீனும் பழுகி கொண்டே போனது, மல்டிப்ளை ஆகிட்டே போனது. இயேசு இந்த அற்புதங்களை செய்வதற்கு முன்பாக, இந்த அற்புதத்தை செய்யறதுக்கு முன்னாடி அவர் செஞ்ச ஒரே ஜெபம் நன்றி சொல்வது தான், ஸ்தோத்திரம் சொல்வது தான். இங்கே ஸ்தோத்திரம் சொல்லி முடிக்கிறாரு. அந்த அப்பமும் மீனும் பழுகி பெருகிறது. எத்தனை பேருக்குன்னா 15,000 பேர்கிட்ட. 5,000 பேர்கள் ஆண்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இப்போ பெண்கள் இருந்திருப்பாங்க, குழந்தைங்க இருந்திருப்பாங்க. கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா 5,000க்கு மேலே வந்திருப்பாங்க. அந்த 15,000 பேருக்கும் அந்த 5 அப்பமும் 2 மீனும் பழுகி பெருகினது என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. இதுலேருந்து நம்ம கற்றுக்கொள்வது என்னன்னா, நம்ம கர்த்தருக்கு நன்றி சொல்லும்போது நம் வாழ்க்கையில் இருக்கிற ஆசீர்வாதங்கள்லாம் பெருகும், மல்டிப்ளை ஆகும். எந்த அளவுக்கு மல்டிப்ளை ஆகும்னா, நம்ம மற்றவர்களுக்கு நிறையா கொடுக்கிற அளவுக்கு, மற்றவர்களை நாம் ஆசீர்வதிக்கிற அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதங்கள் நிரம்பி வழியும். இயேசு கர்த்தர் சொல்கிறார் இல்லையா வசனத்தில், ஆசீர்வாதம் இடம் கொள்ளாது போகும் மட்டும் ஆசீர்வாதத்தை உனக்கு வர்ஷிக்கிறேனா இல்லையா என்பதை பாரு என்று சொல்கிறார் இல்லையா. அப்போது நம்ம நன்றி சொல்லுகிறவர்களாக இருப்போம்னா ஓவர்ஃப்ளோயிங் பிளெஸ்ஸிங்கோட நம்ம வாழ்வோம், நிரம்பி வழிகிற ஆசீர்வாதத்தோடு வாழ்வோம். தாவீது சொல்கிறார் பாருங்க 23ஆவது சங்கீதத்தில், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. நிறைய பேரோட வாழ்க்கையில் அரிசி இல்லை, பருப்பு இல்லை, எண்ணெய் இல்லை, சாப்பிட்றதுக்கு ஒன்றும் இல்லை.
அப்படின்னு சொல்லி நிறையா பேர் அங்கலாய்க்கிறாங்க, ஜெபிக்கிறாங்க. ஆனால் வேதம் என்ன சொல்லுது பாருங்க. தாவீது என்ன சொல்றாரு? என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. நம்ம வாழ்க்கையில் ஆசீர்வாதம் நிரம்பி வழியணும்னா நிறைய நன்றி சொல்லணும். அவர் கிட்டத்தட்ட 73லேருந்து 75 சங்கீதங்களை தாவீது எழுதியிருக்கிறார். அந்த ஒவ்வொரு சங்கீதத்திலும் பாருங்க, அவர் ஸ்தோத்திரம் சொல்ல தவறுவதில்லை. அவர் ஸ்தோத்திரம் அவருடைய நாவில் இருந்து கொண்டே இருந்ததுனால தான் அவர் சங்கீதங்களில் நிறைய துதியும் ஸ்தோத்திரத்தையும் நிறைய அவர் எழுதியிருக்கிறத, ஆவியானவர் அவருக்கு உந்தி எழுத வைத்திருக்கிறத நம்மளால் பார்க்க முடிகிறது. நிறைய ஸ்தோத்திரம் சொன்னார், நிறைய துதித்தார் தாவீது. அதனால தான் அவர் சொல்றாரு, என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. பாருங்க, சாதாரண ஒரு ஆடு மேய்க்கிறவனாக தன்னுடைய வாழ்க்கையை ஆரம்பித்து ராஜாவாகி அவனுடைய ஓட்டத்தை முடிக்கக்குள்ள ஆலயம் கட்டுவதற்காக ஒரு மலையை வாங்கினானோ. பார்த்துங்க, ஒரு மலையை வாங்கினானா ஆலயத்துக்கு தேவையான எல்லா பொருட்களையும் வாங்கி வச்சுட்டு தான் அவன் போனான். அவன் வாங்கி வச்ச பொருட்கள், இந்த மலை எல்லாம் கணக்கு போட்டு பார்த்தா இன்னைக்கு உலகத்தில் மிகப்பெரிய பணக்காரர்கள் அளவுக்கு சொத்து உள்ளவர்கள் தான் அதை வாங்க முடியும். பில்லியனர், மல்டி பில்லியனரால் தான் அப்படிப்பட்ட காரியங்களை செய்ய முடியும். தாவீது கர்த்தருக்கென்று ஆலயமே கட்டியிருப்பான். ஆனால் கர்த்தர் சொல்கிறாரு, இதோ ரத்த பழி உன் மேலே இருக்குது, ரத்த கரை உன் மேலே இருக்குது, நீ ஆலயத்தை எனக்காக கட்ட முடியாது அப்படின்னு கர்த்தர் சொன்னதுனால அவன் ஆலயத்தை கட்டாமல் ஆலயத்துக்குரிய எல்லா கேபுரு மரம், தங்கம், வெள்ளி எல்லாவற்றையும் வாங்கி வச்சுட்டு தான் அவன் போனான். பணக்காரனாக இழந்தான். வேதம் சொல்லுது, அவன் சிங்காசனத்திலே அமர்ந்து மரித்து போனான் என்று வேதம் சொல்லுது. ராஜாவாக இருந்து கடைசி 40 வருஷம் அவன் ராஜாவாக இருந்தான் என்று வேதம் சொல்லுது. அதுக்கு பின்னாடி அவன் வாழ்க்கையோட ரகசியங்களை நாம் பார்க்கும்போது கர்த்தர் மேலே அவன் அவ்வளோ நம்பிக்கை உள்ளவனாக இருந்தான். அவன் வேதத்தை வார்த்தையை அவன் எழுதினான். ஆவியானவர் அவன் மேலே இருந்தார். அவன் தீர்க்கதரிசியாக இருந்தான், ராஜாவாக இருந்தான், ஊழியக்காரனாகவும் இருந்தான் என்று வேதம் சொல்லுது. அதுக்கெல்லாம் காரணம் அவனுக்குள்ளே இருந்த ஆவியானவர் அவனை நன்றி சொல்லவும் துதிக்கவும் செய்தார் என்று வேதம் சொல்லுது. தாவீதுக்கு ரொம்ப பிரியமான காரியம் என்னன்னா, அவன் துதித்து ஸ்தோத்திரம் பண்ணுவது, அவன் தேவனை ஆராதிப்பது. அவ்வளோ பெரிய ராஜா அவன், அந்த தேசத்துக்கே ராஜா. ஆனாலும் அவன் தேவனை துதித்து ஸ்தோத்திரம் பண்ணுறதுல அவன் தவறுவதே இல்லை. இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் நிறைய பேர், பிரதர் ஜெபிக்கிறதுக்கு நேரம் இல்லை பிரதர், வேலை அதிகமாக இருக்குது பிரதர், ஞாயிற்றுக்கிழமை கூட வேலை இருக்குது பிரதர், என்ன பண்ணுறது தெரியல பிரதர், வேலை நிமித்தம் என்னால் ஜெபிக்க முடியல, துதிக்க முடியல அப்படி என்று சொல்லுகிறார்கள். ஆனால் தாவீது அரசன், அந்த நாட்டையே கவனிக்கக்கூடிய இடத்துல இருக்கிறான். அவன் தேவனுக்கென்று நேரம் எடுத்து ஆலயத்துக்கு போய் தேவனை ஸ்தோத்தரித்து அவரை துதித்து கனம் பண்ணான் என்று வேதம் சொல்லுது. அது அந்த துதித்தலும் ஸ்தோத்திரத்துக்குள்ளேயும் தேவன் வாழ்ந்து அவனை ஆசீர்வதித்ததை நம்மளால் பார்க்க முடிகிறது. இங்கே நம்ம பார்க்குறோம், அந்த 5 அப்பத்தையும் 2 மீனையும் கர்த்தர் பலுகி பெருகிறதுக்கு முன்னாடி அவர் நன்றி சொன்னார், கர்த்தருக்கு நன்றி சொன்னார் என்று. நம் வாழ்க்கையில் நன்றி சொல்லுவோம், நிறைய நன்றி சொல்லுவோம் கர்த்தருக்கு. ஜெபிக்க வார்த்தை வரல அப்படின்னு சொல்கிறாங்க நிறைய பேர். இப்போ எங்களால் கொஞ்சம் தான் ஜெபிக்க முடியுது பிரதர், என்னால் தொடர்ந்து ஜெபிக்க முடியல, ரொம்ப நேரம் ஜெபிக்க முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ரொம்ப நேரம் ஜெபிப்பது நல்லது, ஆனால் அதை ஆழமாய் ஜெபிப்பது தான் ரொம்ப முக்கியம். கொஞ்ச நேரம் ஜெபிச்சாலும் நம்ம நல்லா ஆழமாக கர்த்தருடைய வார்த்தையை புரிந்து கொண்டு ஜெபிப்பது தான் ரொம்ப முக்கியமாக இருக்கிறது. ஆனாலும் நிறைய நீங்கள் ஜெபத்தில் இருக்கணும்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா நிறைய ஸ்தோத்திரம் சொல்லுங்கள், நிறைய நன்றி சொல்லுங்கள். நன்றி சொல்லி பாருங்கள், இன்னையிலேருந்து நன்றி சொல்லி பாருங்கள். 6 மாதத்தில் பாருங்கள், உங்கள் வாழ்க்கை நிறைய காரியங்கள் நிறைவேறாத காரியங்கள்லாம், முடியாதுன்னு நீங்கள் நினைக்கிற காரியங்கள்லாம் கர்த்தர் மாற்றுகிறத, கர்த்தர் உங்களோடு ஐக்கியப்படுறத, உங்களோடு பேசுகிறத, உங்களோடு உறவாடுகிறத, ரகசியங்களை வெளிப்படுத்துகிறத உங்களால் பார்க்க முடியும். அடுத்தது, லாசரை உயிரோடு எழுப்புறதுக்கு முன்னாடி இயேசு நன்றி சொன்னார் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. யோவான் 11:41. அப்பொழுது மரித்தவன் வைக்கப்பட்ட இடத்தில் இருந்த கல்லை எடுத்து போட்டார்கள். இயேசு தம்முடைய கண்களை ஏறெடுத்து, பிதாவே, நீர் எனக்கு செவி கொடுத்தபடியினால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். லாசரோட கல்லறைக்கு முன்னாடி போய் நின்று அந்த கல்லை எடுத்துட்டு, அவன் உயிரோடு வரல, அவன் இன்னும் அழுகி போன நிலையில் அவனுடைய பிரேதம் கல்லறைக்குள்ளே இருக்குது. இப்போ இருக்கிற கல்லறை மாதிரி கிடையாது, மண்ணை போட்டு மூடுறது கிடையாது, கல் அறை, அதுதான் கரெக்டான விஷயம். இப்போ இருக்கிறது கல்லறை கிடையாது இல்லையா? கல்லறை என்பது மலையை கொடைஞ்சி, கல்லை கொடைஞ்சி அறைகளை அமைப்பது தான் கல்லறை. அந்த கல்லறைக்குள்ளே லாசரை வச்சிருக்கிறாங்க. அவன் சகோதரியே சொல்கிறாங்க, நாருமே அப்படின்றாங்க. இப்போ 4-5 நாள் ஆயிடுச்சு, நாற்றம் அடித்து அழுகி கூட போயிடுச்சு. இயேசு பாருங்க, அந்த கல்லை நகர்த்திட்டு சின்னதாக ஒரு ஜபம் தான் சொல்கிறார். என்ன சொல்கிறார் பாருங்க, சின்ன ஜபம், ஆனாலும் மரித்தவனை உயிரோடு எழுப்பக்கூடிய வல்லமை அந்த ஜபத்தில் இருந்ததை நம்ம பார்க்குறோம். அந்த ஜபம் பண்ணிட்டு தான் லாசரை அவர் எழுப்புகிறார். என்ன சொல்கிறார் பாருங்க, நீர் எனக்கு செவி கொடுக்கிறபடினால் உமக்கு ஸ்தோத்திரம்.
ஒரு காரியம் நடக்கிறதுக்கு முன்னாடியே நன்றி சொல்கிறார் கர்த்தர். லாசரை உயிரோடு எழுப்புறதுக்கு முன்னாடியே நன்றி சொல்கிறார். நாமும் கூட கர்த்தரிடத்துல காரியங்களை கேட்குறோம். அதை நம்ம பெறுறதுக்கு முன்னாடியே கர்த்தர் கொடுத்துட்டார் என்றதை நம்ம நன்றி சொல்லணும். ஏன்னா அவர் சொன்னதை செய்கிறவர், அவர் உண்மை உள்ளவர் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் சொன்னார்னா அவர் அதை செய்து முடித்திருவார். அது நிறைவேறலைனாலும் அது நிறைவேறினதாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா அவர் வார்த்தையில் உண்மை உள்ளவர். அவருடைய வார்த்தையை அவர் கண்டிப்பாக நிறைவேற்றுவார். அதுதான் ஜபமே. நம்ம ஜபத்தில் எமோஷனல் ஆகிறது, அழுவுறது, புலம்புறது, கெஞ்சறது, கொஞ்சறது, இதெல்லாம் பார்த்து கர்த்தர் நமக்கு பதில் சொல்லுவர் கிடையாது. அவர் என்ன வாக்கு கொடுத்தாரோ அதை அவர் நிறைவேற்றுவார். அதுதான் ஜபத்துக்கான பதில். அவர் வாக்கு கொடுத்தார் என்று சொன்னால் அவ்வளோதான், கொடுத்த மாத்திரத்திலே அது நிறைவேறினதாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா அவர் சொன்னார்னா செய்திருவார். மனிதர்கள் தான் சொன்ன பிறகும் தங்களுடைய இயலாமையினால் சூழ்நிலையினால் செய்ய முடியாமல் போய்விடுகிறார்கள். ஆனால் கர்த்தர் அப்படி கிடையாது. அவர் நிறைவுள்ளவர். அவர் சொன்னார்னா சொன்ன மாத்திரத்தில் அது நிறைவேறிட்டுன்னு அர்த்தம். இந்த வேதாகமத்தில் கிட்டத்தட்ட 6000லேருந்து 8000 வாக்குத்தத்தம் இருக்குது. அவர் நமக்கு சொல்லி இருக்கிறார். இனிமேல் சொல்ல போகிறது கிடையாது. அவர் சொல்லி இருக்கிறார் என்று சொல்லும்போதே அவர் சொன்ன மாத்திரத்தில் அதை நிறைவேறினதாக நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஒருவேளை வியாதி இருக்குதுன்னா யாருக்காவது, இயேசுவின் தழும்புகளால் நீங்கள் குணமானீர்கள் என்று எழுதப்பட்டிருக்கு. இனிமேல் கர்த்தர் வந்து அவங்கள சுகமாக்கணுன்ற அவசியம் இல்லை. வியாதிப்பட்டுட்டா அவர் ஏற்கனவே வியாதி வரத்துக்கு முன்னாடியே நமக்கு சொல்லிட்டாரு, நாம் சுகமாயிட்டோம் என்று. நம்ம சுகமாயிட்டதாய் நம்ம அதை எடுத்துக்கொண்டு நம்ம நன்றி சொல்ல ஆரம்பிப்போம்னா அந்த சுகம், அவர் சொன்ன சுகம் நமக்கு நம்முடைய உடலில் வந்து பலிக்கிறத, நிறைவேறுகிறத, நாம் சுகமாகிறத நம்மளால் பார்க்க முடியும். ஒரு காரியம் வேண்டும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம், அதை கர்த்தர் இடத்துல கேட்குறோம். அதை கேட்கறதுக்கு முன்னாடியே கர்த்தர் நமக்கு அவைகளை தந்திருக்கிறார் என்று வேதம் சொல்லுது. வார்த்தையாக வாக்காக நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த வாக்கை நம்ம நம்பிட்டோம்னா, அவர் சொல்லி இருக்கிறார், சொன்னார்னாலே அது நிறைவேறிற்று என்று நாம் எடுத்துக்கொள்வோம் என்று சொன்னால் நம்ம அந்த அற்புதங்களையும் அதிசயங்களையும் நாம் ஈஸியாக சுலபமாக பெற்றுக்கொள்ள முடியும். ஜபன்றது ரொம்ப ஈஸியானது. அது ரொம்ப வலுவாக ஆவிக்குரிய மனிதர்கள் எடுத்துக்கொள்கிறாங்க. ஜபம்னா ரொம்ப கஷ்டப்பட்டு ஜெபிக்கணும் பிரதர், ரொம்ப நேரம் ஜெபிக்கணும் பிரதர், ரொம்ப நாள் ஜெபிக்கணும் பிரதர், ரொம்ப நாள் உபவாசம் இருக்கணும் பிரதர், மொட்டிக்காலில் இருக்கணும், முழங்காலில் இருக்கணும், கையை தூக்கணும், காலை தூக்கணும் பிரதர் அப்படின்லாம் நினைத்து கொள்ளுகிறார்கள். ஆனால் கர்த்தர் இதெல்லாம் பார்த்து நமக்கு ஜபத்துக்கு பதில் அளிக்கல. அவருடைய வார்த்தை, அவர் நமக்கு என்ன வாக்கு கொடுத்தார் அதை நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் அவருடைய காரியம். அந்த வாக்கை அவர் நிறைவேற்றினார் இல்லை நிறைவேற்றுவார் என்ற நம்பிக்கை நமக்குள்ளே இருந்ததுன்னா அது நிறைவேறினதாகவே எடுத்துக்கொள்ளலாம்.
நிறைய பேர் ஜெபத்தில் கர்த்தர் ஏதாவது சொல்லுவார், சொன்னார்னா நான் சுகம் பெற்றுக்கொள்வேன், அவர் காதில் சொன்னார்னா ஆசீர்வாதம் வரும், அந்த நன்மைகளை நான் பெற்றுக்கொள்வேன் அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. அவர் காதுலெல்லாம் சொல்லுவார் தான், ஆவியில் நம்மோடு பேசுகிறவர் தான் அவர், வார்த்தைகளை வைக்கிறவர், இம்ப்ரெஷனை வைக்கிறவர் இல்லையா? இன்றைக்கி நான் பிரசங்கம் பண்ணுறேன்னா அவர் எனக்குள்ள ஒரு இம்ப்ரெஷன் வைக்கிறார். அந்த இம்ப்ரெஷன் தான் வார்த்தையாக வெளியே வருகிறது. அவர் என்கிட்ட வளவலன்னு பேசலை, நான் அப்படியே கடற்கடன்னு ஜபத்தில் உட்காந்து, அப்பா நான் இதெல்லாம் சொல்கிறேன், இதெல்லாம் நீ எழுதிக்கோ அப்படின்னு எழுதலை. அவர் சொல்லலை, நான் எழுதலை. புரியுதுங்களா? நான் என்ன செய்கிறேன், அவர் நேற்றே முந்தா நேற்றே போன வாரமே கூட வச்சுட்டார். இம்ப்ரெஷன் சொல்லுவாங்க அது ஆங்கிலத்தில். அது உள்ளே வைப்பார், அவ்வளோதான். அது என்ன பிரசங்கம் பண்ணணும்னு எனக்கு தெரியும், அவ்வளோதான். அதை எடுத்து அதை அப்படியே ஆவியில் அவர் வைத்ததை அப்படியே எடுத்து பிரசங்கம் பண்ணணும். இன்னைக்கு பிரசங்கத்துக்காக நான் பைபிளை திறக்கவே இல்லை. ஏன்னா அந்த இம்ப்ரெஷன் தான் அவர் கண்டிப்பாக கொடுப்பார். ஏன்னா அது அவருடைய வேலை அது. அப்போது இங்கே பாருங்கள், கர்த்தர் ஜெபிக்கிறார் பாருங்க, நீர் எனக்கு செவி கொடுக்கிறபடி நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். பாருங்க எவ்வளோ நம்பிக்கை பாருங்க. இந்த நம்பிக்கை எப்படி வந்துச்சு தெரியுங்களா? அவர் அந்த வசனத்திலே இருக்குது. அவரே சொல்றாரு பாருங்க, எனக்கு நீங்கள் எப்பொழுதும் செவி கொடுக்குறீங்க, பதில் அளிக்கிறீங்கன்றார். இதுதான் ஜெப வாழ்க்கை. இப்படி தான் நம்முடைய ஜெப வாழ்க்கை இருக்கணும். ரொம்ப ஆழமானது இந்த வார்த்தை. இயேசு சொல்லும்போது எவ்வளோ நம்பிக்கையோடு சொல்றாரு. ஏன் சொல்றாருன்னா, அவர் சொல்றாரு, அவர் கேட்ட அத்தனை காரியங்களையும் கர்த்தர் கொடுத்தாரு. இன்னும் சொல்ல போனால் இந்த வசனம் சொல்லுது, இயேசு ஜெபிச்சார்னா 100% அவருக்கு ஜெபத்துக்கு பதில் வந்திருக்குது. 100 காரியத்துக்காக அவர் ஜெபிச்சார்னா இந்த 100 காரியத்துக்கும் கர்த்தர் பதில் அளித்திருக்கிறார். 90க்கு மட்டும் இல்லை, 99 காரியங்களுக்கு மட்டும் இல்லை. இயேசு சொல்றார் பாருங்க, நீர் எனக்கு செவி கொடுத்தபடினால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் எனக்கு செவி கொடுத்தபடினால், எப்பவுமே என்னோட ஜெபத்தை கேட்கிறீ, இந்த ஜெபத்தையும் நீ கேட்டுட்டி. நம்முடைய ஜெபம் எப்படி இருக்கணும்னா, நமக்கு ஜெப பதிலை உண்டாக்குகிறதா இருக்கணும். ஜெபத்துக்கு பதில் வருகிறதா நமக்கு இருக்கணும். நம்ம சின்ன காரியங்களை கேட்டாலும் சரி, பெரிய காரியங்களை கர்த்தரிடத்துல கேட்டாலும் சரி, பதில் நமக்கு கண்டிப்பாக வரணும். நமக்கு ஜபத்துக்கான பதில் நமக்கு வந்தால் தான் இன்னும் நம்ம ஜபத்தில் வளர அது நமக்கு உதவியாய் இருக்கும். இயேசு மனுஷனாக தான் பிறந்தார். அவர் பிறக்கும் போதே கடவுளாக பிறக்கல இல்லையா? அவர் பிறந்தப்போ வீண் அழுதுருப்பார், பசிக்குதுன்னு அழுதுருப்பார், பாத்ரூம் போயிருந்தா அழுதுருப்பார், தன்னை கிளீன் பண்ணணும்னு அழுதுருப்பார்.
மனுஷனாய் அவர் பிறந்தார். இந்த உலகத்துல அவர் பிறந்தப்போ அவர் மனுஷனாய் தான் வளர்ந்தார். மரியாளே ஆச்சரியப்பட்டிருப்பாங்க, கர்த்தர் உங்களுடனே, கர்த்தர் உங்களுக்குள்ள பிறக்க போகிறார், அவர் தான் மீட்பர் இரட்சகர் அப்படின்னு வானதூதர் சொன்னப்போ, கடவுள் பிறக்க போகிறார், நான் கடவுள இது இருக்க போகிறேன், கடவுள் என் வயிற்றுல பிறக்க போகிறான்னு சந்தோஷம் வந்தது. ஆனா பிறந்த பிறகு பார்த்தீங்கன்னா மனுஷன் மாதிரியே இருந்தார். அவர் நடக்க அவங்க அம்மா தான், மரியாள் தான் அவங்க கையை பிடிச்சி நடக்க வச்சாங்க. பேசுறதுக்கு அப்பான்னு சொல்லு, அம்மான்னு சொல்லு, தமிழாக இருந்தா அப்படின்னு தான் சொல்லிப்பாங்க, அப்பான்னு சொல்லு அம்மான்னு சொல்லு அப்படின்னு சொல்லி பேச அவர்கள் தான் கற்றுக் கொடுத்தாங்க. அவங்களுக்கே நிறைய கேள்வி இருந்திருக்கும், என்னடா அது மீட்பர் பொறுப்பார், கடவுளே மனுஷனா பிறக்க போறாரு எழுதப்பட்டிருக்குது, ஆனா இவருக்கு நம்ம மொழியை சொல்லி கொடுக்குறோம், நடக்க வைக்கிறோம், சாப்பிட ஊட்டி விடுறோம், சாப்பிட வைக்கிறோம், சட்டை பேண்ட்லாம் போட, அங்கிகள் எல்லாம் போட வைக்கிறோம் நம்ம, என்னடா இது மனுஷன் மாதிரியே இருக்கிறாருன்னு யோசிப்பாங்க. ஆனால் ஏன்னா அவர் மனுஷனாகத்தான் பிறந்தார். அதனால்தான் அவர் ஞானத்திலும் அறிவிலும் வளர்ந்தார்னு வேதம் சொல்லுது. நிறைந்திருந்தார்னு சொல்ல, வளர்ந்தார் என்று வேதம் சொல்லுது. நம்மளை போலவே கர்த்தர் யோர்தான்ல ஆவியை பெற்று அபிஷேகத்தை பெற்றார். அதன் பிறகு வல்லமையாய் ஊழியங்களை செய்தார். அப்போ அவர் மனுஷனாய் இருந்ததுனால தான் சொல்றாரு, எனக்கு நீர் எப்பொழுதும் செவி கொடுக்கிறீர். நீ இந்த இடத்துல லாசரை உயிரோடு எழுப்புறதுக்கு முன்னாடியே எனக்கு ஜபத்துக்கு பதில் அளிச்சிட்டீர் அப்படின்றார். அதனால்தான் வேதம் சொல்லுது, பேசும்போதே அவர் நமக்கு பதில் அளிக்கிறார் என்று வேதம் சொல்லுது. வாசிச்சிருவோம், வாசிச்சு முடிச்சிருவோம். ஏசாயா 65:24. அப்பொழுது அவர்கள் கூப்பிடுகிறதற்கு முன்பே நான் மறு உத்தரவு கொடுப்பேன், அவர்கள் பேசும்போதே நான் கேட்பேன். நம்ம ஜபத்துல பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் கேட்கிறார் கர்த்தர் என்ற விசுவாசம் உங்களுக்குள்ள இருக்குதா? இந்த வசனத்தை திரும்ப திரும்ப சொல்லி அந்த விசுவாசத்தை ஏற்படுத்தி கொள்ளுங்க. இங்க சொல்றாரு பாருங்க, அப்பொழுது அவர்கள் கூப்பிடுவதற்கு முன்பே நான் மறு உத்தரவு கொடுப்பேன், அவர்கள் பேசும்போதே நான் கேட்பேன். தேவன் நம்ம பேசும்போதே கேட்பார். நம்ம மொதல் வார்த்தை ஜபத்துக்குள்ள வந்து வாயை திறக்கிறோம் பாருங்க, அதுலேருந்து முடிகிற வரைக்கும், ஆமேன் போடுற வரைக்கும் தேவன் நம்முடைய ஜபத்தை கேட்கிறார். அந்த விசுவாசத்தோடு நம்ம ஜெபிப்போம்னா நம்ம கேட்குற ஒவ்வொரு காரியத்துக்கும் பதில் வரும். கர்த்தருடைய சித்தம் என்னன்னா, நம்ம 100 காரியத்தை கர்த்தரிடத்துல கேட்குறோம்னா 100மே கர்த்தர் கொடுப்பது தான் அவருடைய சித்தமாக இருக்கிறது.